தெய்வ பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் உங்களுக்கு விரோதமாகவும் உங்கள் குடும்பத்தார்களுக்கு விரோதமாகவும் எழும்புகிற பொல்லாத சத்துருக்களுக்கு விரோதமாக தேவனுடைய வார்த்தை வருகிறது. தீர்க்கதரிசியின் புத்தகமாகிய 1 சாமுவேலின் புத்தகம் 17வது அதிகாரம் 46வது வசனம் சொல்லுகிறது, இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார். நான் உன்னை கொன்று உன் தலையை உன்னை விட்டு வாங்கி பெலிஸ்தருடைய பாளையத்தின் பிணங்கள் இன்றைய தினம் ஆகாயத்து பறவைகளுக்கும் பூமியின் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன். அதலால் இஸ்ரவேலின் தேவன் ஒருவர் உண்டு என்று பூலோகத்தார் எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாகவும் உங்கள் குடும்பத்தார்களுக்கு விரோதமாகவும் உங்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாகவும் எழும்புகிற பொல்லாத துன்மார்க்க கூட்டங்களுக்கு விரோதமாய் தேவனுடைய வார்த்தை இதுதான். இன்றைக்கு அவர்களை கர்த்தர் உங்களுடைய கையிலே ஒப்பு கொடுக்க போகிறார். அவர்களை சங்கரிக்கப் போகிறீர்கள், முழுவதுமாக சங்காரம் பண்ண போகிறீர்கள். கர்த்தருடைய வல்லமை உங்கள் மேலே இறங்குகிறது. உங்களுக்கு விரோதமாய் எழும்பின சத்துருக்கள், உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா கூட்டங்களும் தேவன் முறியடித்து போட போகிறார். எப்படி? உங்களை கொண்டே. எப்படி தாவீதை கொண்டு தேவன் பெலிஸ்தியர்களை இஸ்ரவேலின் ஜனங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்தாரோ, அதே போல உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற பெலிஸ்தியர்களின் கூட்டங்கள், உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற கோலியாத்தின் கூட்டங்கள் கர்த்தர் உங்கள் கையிலே ஒப்பு கொடுக்க போகிறார். உங்கள் குடும்பத்தார்கள் கரத்திலே ஒப்பு கொடுக்க போகிறார். நீங்கள் பயப்பட வேண்டாம். இதுவரையிலும் உங்களுக்கு விரோதமாக எழும்பின சத்துருக்களை கண்டு நீங்கள் அஞ்சி நடுங்கினீர்களா? உங்கள் குடும்பத்தார்களும் உங்கள் பிள்ளைகளும் பயந்தார்களா? உங்கள் உறவினர்கள் பயந்தார்களா? நீங்கள் தேவனுக்கென்று வைராக்கியம் இருக்கும் பொழுது ஏன் உங்களுக்கு இந்த பயம்? அதை தூக்கி போடுங்கள். கர்த்தர் உங்கள் மேல் தன்னுடைய அபிஷேகத்தை வல்லமையை ஊற்றுகிறார். அதை பெற்றுக்கொண்டு எழும்பினில், கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு அவர்களுக்கு விரோதமாக எழும்பினில் தெய்வ பட்டயம் அவர்கள் தலையை வாங்கும். அவர்கள் எதிலே பெருமையாய் இருக்கிறார்களோ அந்த பெருமைகள் முழுவதும் சங்கரிக்கப்படும். அவர்கள் விழுவதை காண்பீர்கள். எந்த அளவிற்கு உங்களுக்கு விரோதமாக எழும்பி நான் தான் என்று கர்வம் கொண்டார்களோ அந்த கர்வத்தை வைத்து கர்த்தர் அவர்களுடைய தலையை வாங்கப் போகிறார். அவர்கள் விழப்போகிறார்கள். உங்கள் கரத்திலே ஒப்பு கொடுக்க போகிறார்கள். அவர்கள் மன்னியும் என்று சொல்லி கதறப் போகிறார்கள். அந்த அளவிற்கு தேவனுடைய கோபம் அவர்கள் மேல் ஊற்றப்படும். இந்த பெலிஸ்தியர்களின் கூட்டங்கள் முழுவதும், உங்களுக்கு விரோதமாக எழும்பின கூட்டங்கள் முழுவதும் முறியடிக்கப்பட போகிறார்கள். பயப்படாதே, இது கர்த்தருடைய யுத்தம். உங்களுக்கு விரோதமாக எழும்பின சத்துருக்களுக்கு விரோதமாய் தேவன் எழும்பி இருக்கிறார். நீங்கள் மனம் கலங்க வேண்டாம், பயப்படாமல் இருங்கள். தேவன் யுத்தம் செய்ய போகிறார். God bless you.